நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எஸ்பிஐ வங்கி வாடிக்கையாளர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நாட்டின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியான எஸ்பிஐ வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு வகையான சேவைகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் உள்நாட்டு மற்றும் இந்திய குடியுரிமை பெறாத வாடிக்கையாளர்களுக்காக எஸ்பிஐ அறிமுகம் செய்துள்ள அம்ரித் விருஷ்டி திட்டத்தில் டெபாசிட் செய்தால் எவ்வளவு கிடைக்கும் என்பதை தற்பொழுது பார்க்கலாம். இந்த திட்டத்தின் மூலமாக ஐந்து லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்தால் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த தொகையானது ஏழு லட்சத்து பதினாறாயிரத்து நூத்தி முப்பது ரூபாயாக உயரும். பத்து லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்தால் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பதினான்கு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து இருநூத்தி அறுபத்தி ஒரு ரூபாய் எனவும், பதினைந்து லட்சம் டெபாசிட் செய்தால் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இருபத்தி ஒரு லட்சத்து நாற்பத்து மூன்றாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒரு ரூபாய் எனவும், இருபது லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்தால் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தொகையானது இருபத்தி எட்டு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து ரூபாயாக உயரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலீடு செய்ய விரும்புவோர் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய எஸ்பிஐ கிளையை அணுகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ வங்கியில் ஒரு சூப்பரான திட்டம் ஒன்று அறிமுகம் செஞ்சுருக்காங்க. இது முழுக்க முழுக்க உள்நாடு மற்றும் இந்திய குடியுரிமை பெறாத வாடிக்கையாளர்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த திட்டத்துடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா அம்ரித் விருஷ்டி அப்படிங்கிற திட்டம். இதில் வந்து நம்ம ஒவ்வொரு ரூபாய் டெபாசிட் செய்கிறப்போ அது ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு எவ்வளவு ரூபாயாக மாறும் அப்படிங்கிற விவரங்களை பற்றி பார்த்தோம். மேலும் இது சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.